Hi friends, welcome to Yesma Samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு சைவ சுக்கா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kaalaansukka. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு எம்மியாக இருக்குங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சக்கூடிய ரெசிபிங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல காளானை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்ச சோம்பை இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நறுக்கிட்டு அதையும் வந்து நம்ம இது கூடயே சேர்த்துக்கலாம். நான் வந்து சோம்பு அரை டேபிள் ஸ்பூன் சொன்னேன் இல்லைங்களா, அரை ஸ்பூன் மட்டும் போடுங்க போதும். இப்போ வெங்காயம் சேர்த்துனதுக்கு அப்புறமா இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்க விட போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கண்ணாடி பதம் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை இது கூட சேர்த்துக்கோங்க. இது பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இப்போ வெங்காயம் வந்து கோல்டன் கலரில் வதங்கினதுக்கு அப்புறம் இப்போ நம்ம ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம சோம்பு பொடி வந்து அரைச்சி வச்சுருந்தோம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு, அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலாவோட பச்சை வாசம்லாம் ஃபுல்லாக போகணும். இது நல்லா போனதுக்கு அப்புறமா நம்ம இது கூட ஜீரக பொடி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா மசாலாவோட பச்சை வாசமும் இப்போ நமக்கு கம்ப்ளீட்டாக போயிடணும். கடைசியாக வந்து நம்ம சுக்காவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துனதுக்கு அப்புறமா மசாலாவோட பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் நம்ம ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி வந்து நம்ம மசாலாவோட பச்சை வாசம்லாம் போயிட்டு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ரெடியாகிடும். இப்போது நம்ம எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் காளானை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பேக்கெட் அளவுக்கு காளான் எடுத்து சுக்கா மாதிரி செஞ்சுருக்கிறோம். இப்போ இது கூட வந்து நம்ம எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. இதை வந்து நம்ம அப்படியே வதக்கிட்டு தட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ காளான்லேருந்தே நமக்கு பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி வர ஆரம்பிச்சிடும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியெலாம் எதுவுமே ஊற்ற தேவையில்லை. இதில் வர தண்ணியிலே வந்து நமக்கு காளான் வந்து பக்காவாக வெந்து வந்துருங்க. இது வந்து நம்ம ஏற்கனவே எல்லா மசாலாவும் சேர்த்தனதுனால இதுக்கப்புறம் நம்ம எதுவும் சேர்த்த போகிறதில்ல. கடைசியாக மட்டும் மிளகு பொடி சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த தண்ணியிலே வந்து காளான் வந்து நல்லா வெந்துட்டு இது போல் நல்லா சுண்டி எண்ணெய் தெளிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நமக்கு வந்து காளான் வந்து வெந்து வரணும். அப்போ தான் நமக்கு வந்து சுக்கா வந்து சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் தெளிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மட்டும் மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. மிளகு பொடி சேர்த்தும் போது காரம் வந்து உங்களுக்கு கூட குறைய சேர்த்துக்கோங்க. அதே போல் மிளகாத்தூளும் நம்ம சேர்த்துருந்தோம் ஒரு ஸ்பூனு. ரெண்டையும் நீங்கள் வந்து காரம் எது அதிகமாக தேவையோ கம்மியாக தேவையோ அது பார்த்து சேர்த்துக்கோங்க. கடைசியாக வந்து எல்லாமே நம்ம கிளறினதுக்கப்புறமா கொத்தமல்லி தலையை இது போல் சின்ன சின்னதாக நறுக்கிட்டு அதையும் கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட kaalaansukka கம கமன்னு வாசமாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் சைட் டிஷ்ஷாக மட்டும் இல்லாத சப்பாத்தி கூட கூட தொட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்கள் வந்து ஈரல் கூட செய்யலாம். நான்வெஜ்ஜில் எந்த வெரைட்டியாக இருந்தாலும் இது போல் செஞ்சு பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.